சராசர உயிர் தரும் அருட்பெருஞ்சோதி சாற்றிய பொருள் தரும் அருட்பெருஞ்சோதி விராவியுள் விளங்கும் அருட்பெருஞ்சோதி விந்தக மணியே அருட்பெருஞ்சோதி மூவரும் முனிவரும் அருட்பெருஞ்சோதி முந்தரும் செந்தரும் அருட்பெருஞ்சோதி தேவரும் மதிக்கும் அருட்பெருஞ்சோதி சித்தி செய்ணியே அருட்பெருஞ்சோதி தாழ்லாம் தவித்து அருட்பெருஞ்சோதி ஜகமிஜை அழியா அருட்பெருஞ்சோதி வாழ்வென கழித்த அருட்பெருஞ்சோதி வளருளி மணியே அருட்பெருஞ்சோதி நவமணி முதலிய நல்ல நலமெல்லாம் தரும் ஒரு அருட்பெருஞ்சோதி சிவமணி ஏனும் அருட்பெருஞ்சோதி அருட்ச செல்வ மாமணியே அருட்பெருஞ்சோதி